அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. மலக்குகள் ஜின்களுக்கு வந்து வாழ்க்கை மரணங்கள் போன்றவை உண்டா என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதில் முதலாவதாக மலக்குமார்களை பொறுத்த வரைக்கும் மலக்குமார்கள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எந்த விதமான வாழ்க்கை அமைப்பையும் வைக்கவில்லை. அவர்களுக்கு திருமணம் கிடையாது, அவர்கள் சாப்பிடுவது கிடையாது, உண்பது கிடையாது. அல்லாஹ்வுக்கு அவர்கள் தினமும் வந்து துதி செய்வதுதான் அவர்களுடைய வேலையாக இருக்கும். அதே போன்று அல்லாஹ் சொல்லக்கூடிய பணிகளை அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். வஹும் அலா மா யஃஅலூன வ யுமரூன என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அவர்களுக்கு எது கட்டளையாக கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை மாத்திரம் அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்கிற அமைப்பில் வந்து மலக்குமார்கள் தொடர்பாக வரவில்லை. அவர்கள் மரணம் கூட அவர்களுக்காக அல்லாஹு தாலா அவருடைய தூதர் வந்து அவர்கள் மர மரணிப்பார்கள் என்று சொல்லவில்லை. மறுமையில் மாத்திரம் வந்து அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்வது போன்று குல்லு மன் அலைஹா ஃபான் வ யபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், மறுமையில் வந்து அல்லாஹ்வுடைய முகத்தை தவிர, அதாவது அல்லாஹ்வை தவிர எல்லாமே அழிந்து விடும் என்கிற அமைப்பில் வந்து மறுமையில் வந்து எல்லாமே அழிக்கப்படும் என்கிற ஒரு தத்துவத்தை தான் இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. மலக்குமார்கள் வந்து இடையில் மரணிப்பார்கள் என்கிற எந்த ஒரு செய்தியும் வந்து பதிவு செய்யப்படவில்லை என்பதை நாங்கள் இதன் மூலம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு இடத்திலே சொல்கிறான், குல்லு ஷையின் ஹாலிகுன் இல்லா வஜ்ஹு, அவனுடைய முகத்தை தவிர மற்ற எல்லாமே அழிந்து விடும் என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்ததாக வந்து ஜின்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு சாதாரண வாழ்க்கை கொடுத்திருக்கிறான். மனிதருக்கு எப்படி வந்து வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதே வாழ்க்கையை தான் ஜின்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருப்பதை பார்க்கிறோம். அவர்கள் திருமணம் முடிப்பார்கள், அவர்கள் சாப்பிடுவார்கள், உடி அவர்களுக்கான தலைவர்கள் இருக்கிறார்கள், சமுதாய அமைப்பு இருக்கிறது. அவர்கள் வந்து மனிதர்களுக்கு எதிராக அவர்கள் சூழ்ச்சி செய்வார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற மேலதிகமான ஒரு முஸ்லீம் சமுதாயத்தை அல்லாஹு தஆலா சோதிப்பதற்கான ஒரு சவால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் வந்து நாங்கள் அவர்களை காண முடியாது, ஆனால் அவர்கள் எங்களை பார்ப்பார்கள். அதே நேரத்தில் வந்து அவர்களுக்கு எந்த விதமான ஒரு மாபெரிய ஒரு ஆற்றல் ஒன்றும் கொடுக்கப்படாவிட்டாலும் கூட அவர்களுக்கு சூழ்ச்சி செய்கின்ற ஒரே ஒரு அதாவது வந்து திறன் மாத்திரம் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கொடுத்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அவர்களை வசப்படுத்த முடியாது, இப்படியான பல விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இவ அதே போன்று அவர்கள் மரணிப்பார்கள் என்று கூட அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், நான் ஜின் இனத்தையும் மனித இனத்தையும் என்னை வணங்குவதற்காக வேண்டி படைக்கவில்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுகின்றான், உலாயிகல்லதீன ஹக்கா அலைஹிமுல் கவுலு ஃபி உமமின் கத் ஹலத் மின் கப்லிஹிம் மினல் ஜின்னி வல் இன்ஸ் இன்னஹும் கானு ஹாஷிரீன் சொல்லி காட்டுகிறான். அதாவது வந்து அவர்களுக்கு எங்களுடைய வார்த்தைகள் வந்து உண்மையாகிவிட்டது. முன் சென்ற ஒரு சமுதாயத்திலேயும் அவர்கள், அதாவது ஜின்களிலும் மனிதர்களிலும் முன் சென்ற சமுதாயங்களிலும் இது உண்மையாகிவிட்டது. அதே போன்று சொல்லிவிட்டு சொல்றான், இன்னஹும் கானு ஹாஷிரீன், அவர்கள் வந்து நஷ்டவாளிகளாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல வந்து ஜின்களையும் மனிதர்களையும் சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த அடிப்படையில் வந்து ஜின்கள் வந்து பொதுவாக வந்து மர மனிதர்கள் எப்படி மரணிக்கிறார்களோ அதே போன்று அவர்கள் முதுமை அடைகின்ற போது மரணிப்பார்கள், அவர்களுக்கு ஏதாவது நோய் வருகின்ற போது மரணிப்பார்கள். மனிதனுடைய சாதாரண வாழ்க்கை வந்து அவர்களுக்கும் இருக்கிறது. சில சிறப்பு அவர்களுக்கான கடமைகள் தான் அல்லாஹ் தஆலா அவனுடைய தத்துவத்தினால் அவனுடைய ஞானத்தின் அடிப்படையில் அந்த ஜின்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற என்ற ஒரு செய்தியை தான் நாங்கள் இதன் மூலம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.